பாருங்க, இந்த மாதிரி dosa சுட்டு கொடுத்தா யார் வேண்டான்னு சொல்லுவாங்க. செமையாக இருக்கா? சத்தம் கேட்குதா? இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். அதாவது மாவே இல்லை அப்படிங்கிற டயத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருக்காமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த dosa நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு 1 கப்பு அரிசி மாவு, வெறும் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 கப்பு அரிசி மாவு, இடியப்ப மாவு எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசி மாவு எடுத்தால் அதே கப்பில் 1 கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி கட் பண்ணி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. மெயினாக இந்த உருளைக்கிழங்கு போடுறதுனால இந்த dosa நல்லா மொறு மொறுன்னு கலராக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே கப்பில் 1 கப்பு கெட்டி தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்சிடக்கூடாது. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைங்க. அதுக்கப்புறம் அரைச்சி பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து உருளைக்கிழங்குலையே தண்ணி விடும். அதனால் அப்புறம் மாவு ரொம்ப தண்ணி ஆயிரும். பார்த்துக்கிட்டு அரைச்சிக்கிட்டு விடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிடணும். பாருங்கள், இந்த அளவு. அதாவது தண்ணி ஊற்றுனோம்னா அப்புறம் மாவு தண்ணி ஆயிரும். அதனால் பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். dosa மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து உடனே ஊற்றுறோம் dosa. நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து ஊற்றுறதுனா இது தேவையில்லை, நல்லா புளிச்சு வந்துடும். நம்ம உடனே ஊற்றுறதுனால கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. அது இருக்கட்டும். இப்போ இதுக்கு மெயினாக ஒரு சட்னி அரைக்கணும். நல்லா காட்ட சாட்டமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி, 2 சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து பச்சையை அரைச்சி சாப்பிடும் பொழுது இட்லி dosa எதுக்காக இருந்தாலும் செமையாக இருக்குங்க. நாங்கள் சின்ன வயசில் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற சட்னி. ஒரு 5 வரமிளகா வச்சுக்கிறேன்.
அரைச்சிட்டு தக்காளியை எடுத்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ 2 தக்காளி சின்னதாக. இப்போ நல்லா காட்ட சாட்டமான ஒரு சட்னி நான் அரைச்சிட்டு வந்துட்டு, இது வந்து தாளிக்கிறனாலும் தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிடலாம். நாங்கள் அப்படியே தான் சாப்பிடுவோம், தாளிக்க மாட்டோம். ரொம்ப டேஸ்ட்டான காட்ட சாட்டமான ஒரு சட்னி ரெடி. இப்போ நம்ம dosa ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் காய்ஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற்றுங்க. நெய் பற்று ஏதாவது இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, இன்னும் நல்லா வந்து கலராக வரும். நான் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் தான் விடுறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா முருகலாக விட்டு எடுங்க. பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு, செம்மையாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த மாதிரி dosa விட்டு கொடுத்தா யார் வேண்டான்னு சொல்லுவாங்க. செம்மையாக இருக்கா? தோசையில் நம்ம அரைச்சா இந்த சட்னி, காட்ட சட்டமான சட்னியை இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு பாருங்களேன், சத்தம் கேட்குதா? இது உடைக்கையில் நல்லா உடப்படுது, மொறு மொறு மொறுன்னு. இப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை dosa வேணாலும் திங்கலாங்க. பாருங்க, உங்களுக்கு சத்தம் கேட்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே உடையுது பாருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மாவு இல்லாத டயத்தில் ரொம்ப ஈஸியான வேலை தான், நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் தான், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கெல்லாம் போடுறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த சட்னி வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வச்சு அரைச்சிருக்கிறோம், ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.